கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட சங்கீதம் சங்கீதம் 21. இப்போதான் வாசிச்சோம், அப்படிதானே? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமா. ஆமாவா இல்லையா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமா. நம்ம இன்னைக்கு அவரை பாடி துதிக்க வந்திருக்கோம், அப்படிதானே? சந்தோஷமா இருக்கீங்களா? ஒரு எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமென். ஓகே, இதோட சங்கீதம் 21 வந்து சங்கீதம் 20ஓட கண்டினியூவேஷன் அப்படின்னு சொல்றாங்க. சங்கீதம் 20 போன வாரம் பார்த்திருப்பீங்க, அப்படிதானே? சங்கீதம் 20 என்ன பார்த்தீங்க? ஒரு ப்ரேயர். யுத்தத்துக்கு போகும்போது எங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், கர்த்தர் எங்களுக்காக செய்யணும் அப்படிங்கிற ஒரு ப்ரேயரை பார்த்திருப்பீங்க, அப்படிதானே? சில வேத விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெற்றி கிடைச்சதுக்காக இந்த சங்கீதத்தை பாடினாங்க, 21வது சங்கீதத்தை அதுக்காக பாடினாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில வேதத்தை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாவீது வந்து இயேசு கிறிஸ்துவ தீர்க்க தரிசனமா பேசியிருக்காரு இந்த சங்கீதத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாவீது வந்து யாரு? நமக்கெல்லாம் தெரிஞ்சு தாவீது யாரு? ஆடு மேய்ப்பாரு, அப்புறமா கோலியாத்தை வென்றாரு, அவர் ஒரு கிங் ஆயிட்டாரு, அப்படிதானே? தாவீது வந்து ஒரு தீர்க்கதரிசியா? தாவீது ஒரு தீர்க்கதரிசியா? ஆமா, தாவீது வந்து ஒரு தீர்க்கதரிசி. வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 29-30.
சகோதரரே, கோத்திர தலைவனாகிய
சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து
நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு
நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள்.
இடம் கொடுங்கள். அவன் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான்.
அவன் மரணம் அடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான்.
அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது.
அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது.
அவன் தீர்க்கதரிசியாய் இருந்து
அவன் தீர்க்கதரிசியாய் இருந்து
உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க
உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சன்னதியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால்.
உன் சந்ததியிலே
இதுல யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு? தாவீதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, அப்படிதானே? 29வது முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறதா? என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒருக்க கூட வாசிங்க. கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து.
சகோதரர் தாவீதை
அடுத்த வசனம் வாசிங்க. அடுத்த வசனத்துல முதல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவன் தீர்க்கதரிசியா இருந்து. இப்போ யாருனாலும் ஒரு வார்த்தையை சொல்றாங்க அப்படின்னா நீங்க அதை வீட்டுல போய் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் உண்மை சொல்லணும்னா எனக்கு இது வரைக்கும் தெரியாது தாவீது வந்து ஒரு தீர்க்கதரிசி. இதை நான் வந்து தேடும் போது ஒரு இடத்துல இருந்துச்சு, தாவீது வந்து ஒரு ப்ராஃபட் அப்படின்னு. நம்ம எனக்கு டக்குன்னு நம்ம இது வரைக்கும் நம்ம இது கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்கேன்னு தேடும்போது கூகுள்ல இந்த வசனம் கிடைச்சது. சரி, அப்ப அவர் வந்து யாரு? தாவீது வந்து யாரு? ஒரு தீர்க்கதரிசி. சங்கீதம் 21 வந்து அவர் வந்து யாரை குறிச்சு எழுதியிருக்காரு? இயேசு கிறிஸ்துவை குறிச்சு எழுதியிருக்காரு. தாவீது வந்து எல்லாருக்குமே தெரியும், கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன், அப்படிதானே? அப்போஸ்தலர் 13:22. அப்போஸ்தலர் 13:22.
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி,
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி
ஈசாயின் குமாரனாகிய தாவீதை
ஈசாயின் குமாரனாகிய தாவீதை
என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்.
போதும், ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன். நான் போன தடவை சொல்லும் போதே சொன்னேன், என் மகன் தாவீதுக்காக உங்களை நான் சும்மா விடுறேன். அவரோட ஜெனரேஷன்ல வரும்போது நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு, அவன் இருதயத்துக்கு ஏற்றவன், அவனுக்காக நான் உங்களுக்காக செய்யறேன். அப்ப கர்த்தரோட இருதயத்துல அவர் எவ்வளவு இடம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரியே நம்மளும் கர்த்தரோட இருதயத்துல என்ன பண்ணணும்? இடம் பிடிக்கணும். இடம் பிடிச்சாதான் கர்த்தரோட பிளான், உங்க வாழ்க்கையில கர்த்தரோட திட்டம் என்ன, அவர் என்ன யோசிக்கிறாரு அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். இங்க வந்து தாவீது அவருக்கு இருதயத்துக்கு ஏற்றவரா இருக்கிறதுனால கர்த்தர் தாவீது எவ்வளவு புரிஞ்சு வச்சிருந்திருப்பாரு, நிறையவே புரிஞ்சு வச்சிருந்திருப்பாரு. புரிய வச்சதுனால அவருக்கு ஒரு தீர்க்க தரிசனம் தெரியும், மெஸ்ஸியா வரப்போறாரு, அவர் நம்மளுடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட போறாரு அப்படிங்கிறது அவருக்கு தீர்க்க தரிசனமா தெரியும். ஏன் தெரியும்? ஏன்னா அவருக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு, அந்த பாண்டிங் அவ்வளவு ஸ்ட்ராங் ஆனது. அதே மாதிரி நம்மளோட பாண்டிங்கும் எப்படி இருக்கணும்? ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் போராட்டத்தை தாண்டி வரும், அப்படிதானே? நோயா இருக்கலாம், ஏதாவது சத்துருக்களோட போராட்டமா இருக்கலாம், பக்கத்து வீட்டுல பிரச்சனையா இருக்கலாம், எல்லாமே ஒவ்வொரு போராட்டம், அப்படிதானே? ஒவ்வொரு நாளுமே நம்ம அதை ஃபேஸ் பண்ணிட்டு வரோம். நம்ம கர்த்தரோட ஒரு பாண்டிங்ல இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஏன்னா அவர் உங்களை தேற்றிடுவாரு, அவர் உங்களுக்கு சொல்லிடுவாரு, கவலைப்படாத, நான் உன்னை பாத்துக்குவேன் அப்படிங்கிற வசனம் வந்து உங்களை என்ன பண்ணும்? தேற்றும். அதனால இந்த வசனம் வந்து சங்கீதம் 21 வந்து தீர்க்க தரிசனமாய் தாவீது சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. முதல் வசனத்தை வாசிக்கலாமா?
கர்த்தாவே, உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாய் இருக்கிறார்.
கர்த்தாவே, உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியா இருக்கிறார்,
உம்முடைய இரட்சிப்பிலே எவ்வளவாய் களிகூர்கிறார்.
உம்முடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார். இது வந்து ஏசப்பா வந்து நமக்காக பாடுபட்டு சிலுவை மரணம் அடைந்து வெற்றி சிறக்கும் போது இது சொன்னதா சொல்லப்படுது. அப்போ அவருடைய மகிமை, ஏசப்பா வந்து அவங்க அப்பா சொல்றதை தட்டுவாங்களா? இல்ல, பிதா மகனுக்கு வந்து ஒரே நோக்கம் தான், அப்படிதானே? அப்ப பிதா என்ன சொல்றாங்களோ அதை குமாரன் வந்து என்ன பண்ணுவாரு? தட்டாம ஏற்றுக்கொள்வாரு. அப்போ அவர் மூணாவது நாள் உயிர் தெழும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவர் சொன்னதை நிறைவேற்றிட்டாரு. அவருடைய அற்புதங்கள் அதிசயங்களை நினைச்சு அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அவரோட ரட்சிப்பு எவ்வளவாய் களி கூறுகிறார், அவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருக்காரு. ரெண்டாவது வசனம், அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். சேலா. சேலானா என்னது? ஒரு தடவை கூட நீ ரிப்பீட் பண்ணு. இங்கிலீஷ்ல இதுல என்ன போட்டிருக்குன்னா ஸ்டாப் அண்ட் லிசன் அப்படின்னு. ஒரு தடவை நிறுத்தி அதை திருப்பி ஒருக்க என்ன பண்ணு, வாசி. அவருடைய, உன்னுடைய, நம்ம அவருடைய அப்படின்னு இருக்கிற இடத்துல நம்மளை போட்டுக்குவோம். உன்னுடைய மன விருப்பத்தின், என்னுடைய மன விருப்பத்தின்படி அவர் எனக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின், என்னுடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறார். இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், அப்படிதானே? நம்ம ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மன விருப்பம் இருக்கு. என்ன கேட்டா என் புருஷனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணுங்கிற விருப்பம் இருக்கு. ஆன்ட்டி கேட்டா பிள்ளைங்களை குறிச்சு கல்யாணம், இன்னொரு வேலை அப்படி இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மன விருப்பம் இருக்கும், அப்படிதானே? அதெல்லாம் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்கா வரும் தானே. இங்க ஏசப்பாக்கு ஒரு மன விருப்பம் இருக்கு. என்னது? ரட்சிப்பு. நம்ம எல்லாரும் அவருடைய மணவாட்டி ஆகணும். அவர் ஒருவரே மணவாளன், நம்ம எல்லாருமே அவருடைய மணவாட்டிகள். அதுல பிதாவானாலும் சரி குமாரனானாலும் சரி அவங்களுடைய மன விருப்பம் என்னது? ஒண்ணுதான். என்னது? நம்ம எல்லாரும் அவங்களுடைய மணவாட்டி ஆகணும்னு. மூன்றாவது வசனம், உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். என்னதான் சிலுவை மரணத்துல அவருடைய தலையில வந்து முள்கிரீடம் சூட்டப்பட்டாலும் நம்முடைய பாவங்களுக்காக அவர் சூட்டினார், அப்படிதானே? தன் சொந்த குமாரனையே நம்முடைய பாவங்களுக்காக முள்முடி சூட்டி நமக்காக அடக்கம் பண்ணப்பட்டு பொற்கிரீடத்தினால் உயிர்த்தெழுக்கப்பட்டார், அப்படிதானே? இதோட ரெஃபரன்ஸ் நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரம் 14வது வசனம். பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். அப்ப அவருடைய தலையில என்ன இருந்துச்சு? பொற்கிரீடம் சூட்டப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம் போலாமா? உமது ரட்சிப்பினால் சாரி, 4வது வசனம், அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார், நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயுசை அளித்தீர். அவர் வந்து இந்த மனுஷகுமாரனா இந்த இதுல வந்ததுக்கு, இந்த உலகத்துல வந்தது எதுக்கு? நம்மளெல்லாம் ரட்சிக்கும்படியாய். அதாவது இவருடைய திட்டம் இதுதான் அப்படிங்கிறது தெரியும். ஆனா கர்த்தர் வந்து அவரை மூன்றாவது நாள் உயிர் பெற செய்து ஒரு தீர்க்காயுசை கட்டளையிட்டு இருக்காங்களா, அது அவருடைய இருதயத்திற்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்ததா. ஏன்னா நான் நினைக்கிறேன் இந்த மூணாவது உயிர் தள்ளுவாரு அப்படிங்கிற பிளான் வந்து சப்போஸ் ஏசப்பாக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஏன்னா இது நடக்கிறதுக்கு முன்னாடி ஏசப்பா கேக்குறாங்க, உனக்கு சித்தமானால் இதை வந்து எடுத்து போடுங்க அப்படின்னு. அப்போ ஒரு எதிர்பாராத ஒரு சந்தோஷம் நடக்கும்போது எவ்வளவு இன்பமா இருக்கும். அதுதான் இந்த இதுல சொல்லப்பட்டிருக்குது. அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார், நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயுசை கொடுத்தீர். உங்களுக்கு நீங்க பல பலவீனமா இருக்கலாம், ரொம்ப கொடூரமான நோயா இருக்கலாம், நீங்க கேட்கறது கொஞ்சமா இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுப்பாரு? ஆயுசை, நிறைய ஆயுசை கொடுப்பாரு. அதனால கேளுங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போறேன் அப்படிலாம் இல்லை, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா நீங்க என்ன நோயில இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை தருவார், உங்களை ஒரு பெரிய பெரிய இடத்துக்கு கொண்டு போவாங்க. அடுத்த வசனம், உமது ரட்சிப்பினால் அவர் மகிமை பெரிதா இருக்கிறது, மேன்மையும் மகத்துவத்தையும் அவருக்கு அருளினீர். இதனால அவருக்கு வந்து ஒரு எண்ணெய் கிடைச்சது, ஒரு மேன்மை கிடைச்சது. எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டாங்க, அப்படிதானே? மூன்றாவது நாள் உயிர்த்தெழுவாருன்னு யாராவது நினைச்சு பார்த்தாங்களா? பார்க்கல. அதுக்கப்புறமா நம்பாத ஆட்கள் கூட அதுக்கப்புறமா என்ன ஆனாங்க? அவருடைய சீஷராய் மாறினாங்க. இதனால அவருடைய மேன்மை என்ன ஆனது? உயர்த்தப்பட்டது. அவரை நித்திய ஆசீர்வாதங்களுக்குள்ளாக்குகிறீர், அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர். ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார், உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருக்கிறார். ஏசப்பாவுடைய நம்பிக்கை ஃபுல்லாவே யாருக்கு மேல இருந்துச்சு? அவங்க அப்பா கிறிஸ்துக்கு மேல, சாரி, கர்த்தர் மேல இருந்துச்சு. அதனால அவர் என்ன பண்ணல? கலங்கவே இல்லை. உங்களுக்கு ஒரு காரியத்துல கலக்கமா இருந்துச்சா, கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்துட்டு அமைதியா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக வாய்க்க செய்வார். அதுக்கப்புறமா 8வது வசனத்துல இருந்து 12வது வசனம் வரைக்கும் வந்து சத்துருக்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் சத்துருக்களை எப்படி அழிப்பாரு அப்படிங்கிறது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு வசனம் வாசிக்கலாமா? உமது கோபத்தின் காலத்திலே அவர்களை அக்கினி சூளையாக்கி போடுவீர், கர்த்தர் தமது கோபத்திலே அவர்களை அழிப்பார், அக்கினி அவர்களை பட்சிக்கும். அப்போ நமக்கு எதிரிட்டு வரவங்க, நமக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரிட்டு வரக்கூடிய மனுஷங்களை குறித்து மட்டும் இல்ல, நம்முடைய கடன்களா இருக்கலாம், நம்முடைய நோய்களா இருக்கலாம், இது எல்லாத்தையுமே வந்து கர்த்தர் என்ன போடுவாரு? அக்னியால் பட்சித்து போடுவார். ஒரு நிமிஷத்துல எல்லாமே வந்து என்னவாகும்? காணாம போயிரும். அடுத்த வசனத்துல அவர்கள் கனியை பூமியில் இராதபடி நீர் அழித்து அவர்கள் சந்ததியை மனுபுத்திரரில் இராதபடி ஒழிய பண்ணுவீர்.
ஒவ்வொரு விஷயம் நீங்க பண்றதுக்கும் ஒவ்வொரு கனி கொடுக்கும். நல்ல விஷயம் நீங்க பண்ணீங்கன்னா நல்ல நல்ல மரம் என்ன பண்ணும்? நல்ல கனிகளை கொடுக்கும். கெட்ட மரமும் கெட்ட கனியை கொடுக்கும். அப்ப நம்ம நல்லது ஒண்ணு விதைச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? நல்லது ஒண்ணு ஆட் ஆகும். இதே இது நம்ம ஒரு கெட்டது நினைச்சோம் இல்ல கெட்டது பண்றோம் அப்படின்னா நமக்கு வந்து கெட்ட கனி தான் உருவாகும். அதை கர்த்தருக்கு விரோதமான காரியம், கர்த்தர் என்னது விரும்பாத காரியம். அது நம்மளா இருந்தாலும் சரி, நமக்கு எதிரிட்டு வர்றவங்களா இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை என்ன பண்ணுவார்? அழிய பண்ணுவார். இந்த 8வது வசனத்துல இருந்து 12வது வசனம் வரைக்கும் இன்னொரு கோணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வருகை நேரத்திலே கூட இருக்கலாம். இன்னொரு இரண்டாம் வருகை இருக்கா? எல்லாரும் விசுவாசிக்கிறீங்களா இரண்டாம் வருகை இருக்கு அப்படின்னு? கண்டிப்பா வருவாரு, நியாயாதிபதியாய் வருவாரு, நியாயம் தீர்ப்பாரு. அந்த நேரத்துல இந்த சம்பவங்கள் எல்லாமே நடக்கும். கடைசி வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? கர்த்தாவே, உம்முடைய பலத்திலே நீர் எழுந்தருளும், அப்பொழுது உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். நீங்க எனக்கு பண்ற ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நான் என்ன செய்வேன்? பாடி உங்களை கீர்த்தனம் பண்ணுவேன். நீங்க உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? சாட்சி சொல்லுவீங்க. ஒரு பாட்டோடு கூட சாட்சி சொல்லுவீங்க. ஒரு நீங்க நினைச்ச காரியம் நடக்கும்போது அந்த நேரத்துல உங்களுடைய முகங்கள் எப்படி இருக்கும்? சில பேர் கர்த்தரை நினைக்கவே மாட்டோம், அது வேற இருக்கு. சில பேர் உடனே நன்றி சொல்லுவோம், ஏசப்பா நன்றி. ரொம்ப அந்த சந்தோஷமா இருக்கும்போது பாத்திருக்கீங்களா, நமக்கு ராகம் வருதோ வரலையோ பாட்டு தானே நம்ம வாயில புரண்டோடி வந்துகிட்டே இருக்கும். எனக்கு எப்போ நோரா கிடைக்கிறதுக்கு முன்னாடி எப்போ நான் என்ன பாட்டு பாடுவேன்னா, ஆகாரின் அழுகுரலை மாற்றினவர், அந்த பாட்டு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் அந்த பாட்டை கேட்கும் போது நினைப்பேன், முன்னாடி இந்த பாட்டை தானே நம்ம பாடிக்கிட்டே இருப்போம், இப்ப அது கிடைச்சிருச்சு. அதனால இப்ப அதை யோசிக்கிறதே இல்லை. நீங்க ஏதாவது ஒரு சந்தோஷம் நடக்கும்போது பாடி பாருங்க, அதோட பிரதிபலன் உங்களுக்கு பல மடங்கா இருக்கும். போன வாரம் நினைக்கிறேன், அதுக்கு முந்தின வாரம் 3 பேர் சாட்சி சொன்னாங்க. அர்ஷா, அருஷா, என் தங்கச்சி. நான் அப்போ அங்க உட்கார்ந்து யோசிக்கிறேன், ஏசப்பா கொயர்ல நாங்க 4-5 பேர் நிக்கிறோம், 3 பேர் சாட்சி சொல்லிட்டாங்க, நானும் கெட்சியாவும் மட்டும், கெட்சியா தானே, கெட்சியா மட்டும்தான் சாட்சி சொல்லல, அவளுக்கும் என்ன சாட்சி இருக்கோ தெரியல. ஏசப்பா எங்களை எப்பப்பா சாட்சியா மாற்றுவீங்க? அப்ப எனக்கு இருதயத்தில் தோணுச்சு, கண்டிப்பா உன்ன ஒரு சாட்சியா மாற்றுவேன். ஏன்னா நம்ம ஒரு பாடி துதிக்கிறோம், ராகம் பாடுறோமோ பாடலையோ, நீங்களும் அப்படிதான் இருக்கணும். உங்களுக்கு ராகம் தெரியுதோ தெரியலையோ, கர்த்தர் உங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சாலும் அந்த விஷயம் நடக்காம போனாலும் நீங்க பாடி கர்த்தரை மேன்மைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.